Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. ஞானசம்பந்தரின் தேவாரத்தை நாம் இந்த வாரம் கற்க இருக்கிறோம். திருவீழிமிழலை திருப்பதிகம். சடையார் புனல் என்று தொடங்கும் முதல் பாடலில் சடைமுடியில் கங்கையை கொண்டவன், கோவண ஆடையை அணிந்தவன், மழுப்படையை உடையவன், பல வகையான பூதங்களை படையாக கொண்டவன், மடமைத்தன்மை பொருந்திய, அதாவது நாம் சொல்வோமே அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று, அதில் மடமைத்தன்மை பொருந்திய மான்விழியை உடைய மங்கையை தனது இடப்பாகத்தில் கொண்டவன், என்னை ஆளாக உடையவன், ரிஷபக்கொடி உடையவன், இவ்வளவு மேன்மை பொருந்திய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் திருவீழிமிழலை என்கிறார். வீழும் மிழலை மேவிய என்று தொடங்கும் தனது திருக்கடைக்காப்பில் திருவீழிமிழலையில் வீற்றிருக்கும் பெருமான் சீகாழிப்பதியில் தோன்றிய கலைவல்ல ஞான சம்பந்தன் பாடி அருளிய இந்த 10 பாடல்களையும் யாழிசையில் பாட வல்லவர்களும் சொல்ல கேட்டவர்களும் ஆகிய அனைவரும் ஊழாக அமைந்த வினைகள் நீங்கி சிவப்பேறு எய்துவர் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். நாமும் இந்த பாடலை நமது ஆசான் பண்ணிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
சடையார் புனல் உடையான் ஒரு சரிகோவணம் உடையான் படையார் மழு உடையான் பல பூத படை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் ஏனை உடையான் விடையார் கொடி உடையானிடம் வீழிமிழலை ஏ. வீழிமிழலை மேவிய விகிர்தந்தனை விரைசேர் காழின் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தூ யாழின் இசை வல்லார் சொல்ல கேட்டாரவர் எல்லாம் ஊழின் மலி வினை போயிட உயர்வானடைவாரே. ஏ.